ராகு கேது பெயர்ச்சி தேதி ஏப்ரல் 26, 2025 சனிக்கிழமை மாலை 4:28 பெயர்ச்சியாகிறது. அதன் பின் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்: ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். பரிகாரம் செய்யும் முறை: கோவிலுக்கு சென்று நவக்கிரக சன்னதியில் உள்ள ராகு கேதுவுக்கு தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. நாகர் சிலை வழிபாடு முறை: அரசமரத்தடியில் இருக்கும் நாகர் சிலைக்கு தண்ணீர், பால் ஊற்றி அபிஷேகம் செய்து மஞ்சள், குங்குமம் தடவி நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது நல்லது. காளி, பிரத்தியங்கிரா, வாராகி அம்மன் வழிபாடு செய்வது நல்லது. வீட்டில் அருகில் உள்ள விநாயகரை வழிபாடு செய்து வர ராகு கேதுவால் எந்த தொந்தரவும் உங்களுடைய வாழ்க்கையில் வராது. அதிலும் குறிப்பாக ஒரு வெள்ளருக்கு விநாயகரை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய ராகு கேது கொடுக்கும் துன்பங்கள் குறையும் என்பது ஐதீகம். மேலே சொன்ன ஏதாவது ஒரு பரிகார முறைகளை பின்பற்ற ராகு கேது கொடுக்கும் துன்பங்கள் குறையும் என்பது ஐதீகம்.